அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் பற்றிய விவிலிய பரிந்துரைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்று யார் யாருக்காகவெல்லாம் நாம் இறைவனிடம் பரிந்து மன்றாட வேண்டும் என்னும் பட்டியலில் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள் என்னும் செய்தியை நாம் விவிலியத்திலிருந்து வாசிக்கின்றோம். திமோத்தேயுக்கு எழுதப்பட்ட முதல் திருமடலில் பவுலடியார் இரண்டாம் அதிகாரம் முதல் இறைமொழியில் நாம் இப்படி வாசிக்கிறோம். அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இது. ஆகவே முதல் அறிவுரை என்ன? அனைவருக்காகவும் மன்றாடுங்கள் அப்படி சொல்லிட்டு அவர் நிப்பாட்டலை. அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். ஆகவே நல்ல ஒரு இறைவேண்டல் என்பது எல்லாரையும் உள்ளடக்கியது, அனைவரையும் உள்ளடக்கியது. நம்முடைய கத்தோலிக்க கத்தோலிக்கம் என்றால் அனைவரையும் உள்ளடக்கிய யூனிவர்சல் என்று பொருள். நல்ல அருமையான, நாம் கத்தோலிக்கராக இருப்பது பற்றி பெருமை அடைய வேண்டும். எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு திரு அவை. ஆகவே இந்த கத்தோலிக்க திரு அவை அனைவருக்காகவும் மன்றாடுகிறது, அனைவருக்காகவும் மன்றாடு. பெரிய வெள்ளிக்கிழமை அந்த பெரிய மன்றாட்டுகள் அதை நாம் சற்று ஆய்வு செய்து பார்த்தால் அது எல்லாரும் வந்துடுறாங்க. துறவிக்காக மன்றாடுகிறோம், துறவை தலைவர்களுக்காக மன்றாடுகிறோம், யூதர்களுக்காக மன்றாடுகிறோம், அதன் பிறகு கடவுளை நம்பாதவர்களுக்காக மன்றாடுகிறோம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக மன்றாடுகிறோம், துன்புறுவோர் தேவையில் இருப்போர் அனைவருக்காக மன்றாடுகிறோம். பெரிய வெள்ளிக்கிழமை பெரிய மன்றாட்டுகள் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. திரு அவை அனைவருக்காக மன்றாடுகிறது, பரிந்து பேசுகிறது. நம்முடைய இறைவேண்டலும் நிறைவான முழுமையான தன்னலமற்ற இறைவேண்டலாக இருக்க வேண்டுமென்றால் நாம் அனைவருக்காகவும் மன்றாட வேண்டும், அனைவருக்காகவும் பரிந்து பேச வேண்டும், நன்றி கூற வேண்டும். ஆகவே இந்த பவுலடியாருடைய அறிவுரையை நம் உள்ளத்தில் ஏற்று, ஆண்டவரே, பல்வேறு தேவைகளில் இருக்கின்றவர்கள், உலக நாட்டு நாடுகளில் வாழுகிறவர்கள், அகதிகள், ஏதிலிகள், ஒன்றுமில்லாதவர்கள், சிறையில் வாடுபவர்கள், பயணம் செய்பவர்கள், வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருப்பவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் ஆசீர்வதியும், அனைவர் மீதும் இரக்கமாயிரும் என்று அனைவருக்காகவும் மன்றாடுகிற ஒரு பழக்கத்தை நாம் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தனி வேண்டலாக இருந்தாலும் சரி, குடும்ப வேண்டலாக இருந்தாலும் சரி, குழுக்களாக, பக்த சபைகளாக, இயக்கங்களாக நாம் ஜெபித்தாலும் சரி, எப்பொழுதும் அனைவருக்காக மன்றாடுங்கள் என்னும் இந்த பவுலடியாருடைய அறிவுரையை, முதல் அறிவுரையை நாம் ஏற்று அனைவருக்காகவும் நாம் மன்றாடுவோமாக. நாம் இறை வேண்டலை விசாலப்படுத்தி கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.